நடிகர் ajith துணிவு படத்தை தொடர்ந்து magizh thirumeni இயக்கத்தில் vidaamuyarchi என்ற படத்தில் நடித்து வந்தார். மங்காத்தா என்ற ஹிட் படத்திற்கு பிறகு ajith trisha இருவரும் இப்படம் மூலம் ஜோடி சேர்ந்துள்ளனர். அண்மையில் ஒரு பேட்டியில் இயக்குனர் magizh thirumeni பேசும்போது, ரேசிங் தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பு ajith ஒரு வார்த்தை கூறினார். நான் ரேசிங் செல்வதற்கு முன் என் பட வேலைகளை முடித்துவிட வேண்டும். ரேசிங்கில் எனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நான் கார் அக்சலரேட்டர் அழுத்தும் போது 100% அழுத்த வேண்டும். 90% அழுத்தி நான் விளையாட விரும்பவில்லை. இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கிறது என நான் யோசிக்கக் கூடாது என கூறினார். அதை கேட்டதும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது என இயக்குனர் பேசியுள்ளார். மேலும் உடனுக்குடன் செய்திகளுக்கு இப்போவே கோலிவுட் காம்பஸ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.